அனைவருக்கும் வணக்கம். SARK TRUST YouTube சேனலுக்கு அனைவரும் வரவேற்கிறேன். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் வழங்கப்படுற நியூஸ் எல்லாமே வந்து எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இதனால் ஏதாவது பார்வையாளர்களுக்கு ஏதாவது இழப்புகள் ஏற்பட்டால் அதுக்கு இந்த சேனல் பொறுப்பாகாது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Nifty Nifty all time high வந்து எவ்வளோ வச்சுருக்கான் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தில் செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி தான் ஆல் டைம் ஹை வச்சான். அதாவது இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு பாயிண்ட்டு Niftyயோட ஹையஸ்ட் பாயிண்ட்டு தான். இப்போ பதிமூணு மாதமாச்சு, இது வரைக்கும் அந்த ஹையை நம்ம பிரேக் பண்ணலை. இப்போ சப்போஸ் அந்த டேட்டில் இருபத்தேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நபர் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கொண்டு போய் Niftyயில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அப்படி அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி அவரோட வேல்யூ எவ்வளோ இருந்திருக்கும் அப்படின்னா தொண்ணூற்றி ஆறாயிரரூவா இருந்திருக்கும். நாலாயிரம் நட்டத்தில் இருந்திருப்பார். பதிமூணு மாதம் கழித்து பதிமூணு மாதம் கழித்து லாபம் தானே கிடச்சிருக்கணும், வட்டி தானே கிடச்சிருக்கணும். இங்கே வட்டியும் கிடச்சிருக்காது, அசலும் நட்டத்தில் இருந்திருக்கும். இதே இது அதே தேதியில் கோல்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா அவருக்கு இன்றைக்கி எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கும் அப்படின்னா, ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தாருன்னா இன்றைக்கி ஒரு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம் இருக்கும் இன்றைக்கி. பாருங்கள், அந்த டேட்டாவை பாருங்கள். செப்டம்பர் இருபத்தேழில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தேழு இருந்த Nifty இப்போ வந்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பத்து தான் இருக்குது. அதாவது ஆயிரத்தி அறுபத்தேழு பாயிண்ட் கீழே விழுந்திருக்கு. இந்த ஆயிரத்தி அறுபத்தேழு பாயிண்ட்டுங்கிறது வந்து மொத்த வேல்யூ இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தேழில் வகுத்துட்டு நூறால் பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடச்சிருச்சு, நாலு புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்டேஜ் கிடைக்குது. அதாவது நூறுரூவாக்கு நாலு ரூபா நட்டமாக இருக்குது பதிமூணு மாதம் கழிச்சு. இதே இது கோல்டில் போய் அன்றைக்கி டேட்டில் செப்டம்பர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கியிருந்தோம்னா பிசிக்கலாக ஒரு கோல்டு பிசிக்கல் கா ஒரு கட்டியாக வாங்கி வச்சுருக்கோம். ஏழாயிரத்து நூறுரூவா அன்றைக்கி டுவெண்ட்டி டூ கேரட்டு கோல்டு ஒரு கிராமோட ரேட் வந்து ஏழாயிரத்து நூறுரூவா அன்றைக்கி டேட்டில். இன்றைக்கி பார்த்தா பத்தாயிரத்தி இரநூத்தி எண்பதாக இருக்குது. அதாவது மூவாயிரத்து நூற்றி எண்பது ரூபா ஒரு கிராமுக்கு கூடியிருக்கு. இந்த மொத்த கூடின ரேட்டு மூவாயிரத்து நூற்றி எண்பது, மொத்த வேல்யூ அன்றைக்கி ஏழாயிரத்து நூறு. டிவைட் பண்ணிட்டு நூறால் பெருக்கணும்னா நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு, நாற்பத்தி நாலு புள்ளி ஏழு ஒம்பது பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு கோல்டில். ஓகே, இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? இந்த வருஷத்தில் இந்த பதிமூணு மாதத்தில் Niftyயை விட கோல்டு நல்ல வருமானம் கொடுத்துருக்கு, அவ்வளோதான். இது ஃபிக்ஸடாக எப்போதும் எப்போதும் இதே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. அடுத்த வருஷம் Nifty அதிக லாபம் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்கி வச்ச கோல்டே உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கி லாபம் கொடுத்துருக்கு அப்படின்னா, நீங்கள் ஃபியூச்சர்லேயோ ஸ்பாட்லேயோ கோல்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட லாபம் எவ்வளோ இருந்திருக்குன்னா ஜஸ்ட் ஒரு பத்து மடங்குலேருந்து பதினஞ்சு மடங்கு வந்திருக்கும் இவன் நேரத்துக்கு. இப்போ ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா இவன் நேரத்துக்கு என்ன இருந்திருக்கும், பத்து லட்ச ரூபாவாக இருந்திருக்கும் அந்த கோல்டோட ரேட்டு. நீங்கள் அன்றைக்கி ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா போன செப்டம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி அதை எடுத்து வேல்யூ பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு லட்சங்கிறது பத்து லட்சமாக இருந்திருக்கும். அது ஸ்பாட்லேயோ ஃபியூச்சர்லேயோ. நான் ஃபிசிக்கல் கோல்டு சொல்லலை, கையில் போய் கடையில் கட்டியாக வாங்கி வச்சுருக்க சொல்லலை.
நன்றி, வணக்கம்.